இந்த வெள்ளச்சி சொன்ன மாதிரி நானும் கருப்பு, என் துணியும் கருப்பு. இதை போட்டுக்கிட்டு போனா எதிரில் இருக்கிறவங்களுக்கு கூட என் உருவம் இருக்கிறதே தெரியாது போல. அந்த மாதிரி பூரா கருப்பா கிடக்கே. பேசாம இந்த துணியை மாத்திருவோமா? இந்த துணியை பார்த்த உடனே எனக்கு பிடிச்சு போச்சு, அதனால தான் எடுத்து போட்டேன். அதுக்குள்ளார அந்த வெள்ளச்சி என்னைய பார்த்து எப்படி ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டாளே. ஆசையாகி என் புருஷன் கூட வெளியே கிளம்பி போலான்னு பார்த்தேன். அதுக்குள்ளார என்னைய பார்த்து கருவாச்சின்னு சொல்லிவிட்டாளே அந்த வெள்ளச்சி. கொஞ்சம் தோல் வெளுப்பா இருக்கு வாச்சி, ஏன் இப்படி என்னைய பார்த்து கருப்புன்னு சொல்லிவிட்டாளே. அவளே அப்படி சொல்லிவிட்டா. அப்படி இருக்கையில இவர் என்ன சொல்லுவாருன்னு தெரியல. பேசாம நாமளே அதுக்கு முன்னாடி கௌரவமா துணியை மாத்திருவோம், அதான் நமக்கு நல்லது.
மறிக்குழுந்து,
வாங்குங்க, எப்ப வந்தீங்க? எப்ப வந்தீங்க?
அது இப்பதான் வந்தேன்.
ஐயோ பாக்குறாரு பாக்குறாரு, என்னத்த சொல்லுவாருன்னு தெரியலையே.
உன்னைய முத முறையே இப்பதான் சுடிதார்ல பாக்க ரொம்ப நல்லா இருக்கு. இந்த சுடிதார் உனக்கு ரொம்ப நல்லா இருக்கு மறிக்குழுந்து.
நிஜமாவா சொல்றீங்க? இது என்ன நல்லா இருக்குனா?
ஆமா, நான் தான் சொல்றேன், உனக்கு இந்த துணி ரொம்ப நல்லா இருக்கு பத்துக்க. இந்த சுடிதார் ரொம்ப நல்லா இருக்கு உனக்கு.
நிஜமாவா சொல்றீங்க? தேங்க்ஸ்ங்க. நான் கூட உங்களுக்கு பிடிக்காது அப்படி சொல்லுவீங்கன்னு நினைச்சேன்.
அப்படிலாம் இல்லை, உனக்கு எந்த துணி போட்டாலும் நல்லாதே இருக்கும். இந்த துணி உண்மையில உனக்கு ரொம்ப நல்லா இருக்கு பத்துக்க. அதுவும் சுடிதார்ல உன்னை பார்க்கணும், இம்புட்டு நாளா புடவையில பார்த்துட்டு சுடிதார்ல பார்க்கையில என்னால என்னையே நம்ப முடியல.
ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க.
நமக்குள்ள எதுக்கு thanks? அப்புறம் என் போனு.
அட சொல்ல வந்துட்டு பாருங்க, உங்க போன் வீட்ல தான் இருக்கு.
அப்பாடியோ, நான் கூட இங்கே ரோட்டில் விழுந்துச்சோன்னு நினைச்சு பயந்துல போயிட்டேன். காலையில உன்கிட்ட பேசிட்டு அப்படியே போன கட்டிலே மறந்தாப்புல வச்சுட்டு கிளம்பி போயிட்டோம் போல இருக்கு. எனக்கு அந்த ஞாபகம் இல்லை. நான் கூட போனை போற வழியில எங்க ஊந்துருச்சு போல நினைச்சிட்டு இருந்தேன். அதனாலதான் நான் உனக்கு ஃபோன் பண்ணல பத்தியா.
ஓ அப்படியா? இங்க தாங்க போன் இருந்துச்சு, நான் தான் பத்திரமா எடுத்து வச்சிருந்தேன். நான் கூட லேட்டா தான் பார்த்தேன்.
சரி மல்லிக்கு வந்து போன வீட்டுல வச்சுட்டு போறதா நான் டிக்கெட் எதுவும் புக் பண்ணல பத்திக்க. நம்ம டேரக்டா போய் அங்கே வாங்கிக்கலாம், சரியா?
ம் சரிங்க. நீங்க சாப்பிட்டீங்களா?
இல்ல, நான் போய் கை கால் முகம்லாம் கழுவிட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன். நீ சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வந்து, சரியா?
ம் சரிங்க. அப்பாடி இப்பதான் நிம்மதியா இருக்கு. இவர் என்ன சொல்லுவாருன்னு நானும் பயந்துகிட்டே கிடந்தேன். இப்பதான் மனசுக்குள்ள நிம்மதியா இருக்கு. இந்த ஊர் உலகத்துல யார் என்ன சொன்னா நம்ம அதெல்லாம் காது விட்டு கேட்க கூடாது. நமக்கு பிடிச்சவங்களுக்கு நம்மள பிடிச்சிருக்கான்னு மட்டுமே பார்க்கணும். நல்ல வேலை.
மறிக்குழந்து, கொஞ்சம் டவல் எடுத்துட்டு வாயா.
அவளா? இத வரேன் மாமா. இந்தாங்க மாமா டவல்.
மாலினி, நீயா? நான் மறிக்குழந்துக்கு தான் டவல் கேட்டேன், நீ எப்படி வந்த ரூமுக்குள்ள?
அக்கா இல்ல மாமா, நான் தான் இருந்தேன். உங்ககிட்ட பேசலாம்னு வந்தேன்னா நீங்க டவல் கேட்டீங்களா, அதை கொண்டு வந்து கொடுத்தேன்.
ஓ அப்படியா, சரி சரி.
மாமா அக்கா சொன்னா நீங்க அக்காவை வந்து சாயங்காலம் 6 மணி ஷோக்கு படத்துக்கு கூட்டிட்டு போறதா சொன்னா. நானும் வரட்டுமா உங்களோட?
என்னது நீயா?
ஆமாங்க மாமா, வீட்டுக்குள்ள இருந்து போர் அடிக்குதுல, நானும் உங்களோட வரனே. படத்துக்குலாம் போய் பல வருஷம் ஆகுது பாத்துக்கங்க. எனக்கும் வெளியே வெளியே போய் பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. என்னையும் உங்களோட கூட்டிட்டு போங்க மாமா ப்ளீஸ், நானும் வரேன்.
அது அது வந்து மறிக்குழுந்து.
அது வந்துக்கா மாமா டவல் கேட்டாரு, அதான் கொடுத்தேன். என்னது டவலா? ஏக்க நான் உங்களுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வந்தாலும் சொல்லிட்டு போனேன். உங்களை யார் அவகிட்ட டவல் கேட்க சொன்னது? ஏன் நான் வந்து எடுத்து கொடுக்க மாட்டேனா?
ஐயோ மரிமா, நான் நீ நினைச்சுதான் வந்து கேட்டேன். ஆனா நீ இல்லாதது எனக்கு அப்புறம் தெரியும். அவதான் கொண்டு வந்து கொடுத்தா. இதுல என்ன இருக்கு விட.
ஏடி குட்ட கத்திரிக்கா, உன்னை யார் எங்க ரூமுக்குள்ள வந்து டவல் எடுத்து கொடுக்க சொன்னது? ஆ, ஏன் அவ பொண்டாட்டிக்கு தெரியாதா அவனுக்கு எடுத்து கொடுக்க சொன்னது? அவன் முதல்ல உன்னை யார் இங்க வர சொன்னது?
மா, இதுல என்ன இருக்கு, விடுங்க.
அது இல்லப்பா, அவளுக்குன்னு தனியா ரூம் இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு அவ உன் ரூமுக்குள்ள வரணும்? வாசல்ல மாமாவோட பைக் சத்தம் கேட்டுச்சு. அவர் தான் வந்து எட்டி பார்த்தே பைக் கடந்துச்சு. மறிக்குழந்தை அக்கா சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வரேன்னு போயிருந்தாங்க. அதனால தான் மாமாட்ட பேசலாம் வந்தேன். அவர்கிட்ட பேசுறதுக்கு உனக்கு என்ன இருக்கு? மாமா, நானும் உங்களோட சினிமாக்கு தானே வரேன், அவங்ககிட்ட சொல்லுங்க. என்னது மணி, என்னப்பா இதெல்லாம்?
மா, இது சின்ன பொண்ணு ஆசைப்படுறா, விடுங்க. 3 பேரும் போயிட்டு வந்துடுறோம்.
உங்களை கேட்டா நீங்களே கல்யாணம் ஆனதுல ஒரு நாள் வெளியே போனது கிடையாது. இப்பதான் கிளம்பலான்னு வெளியே கிளம்புறீங்க. அதுக்குள்ளார நந்தி மாதிரி அவ எதுக்கு? ஐயே குட்ட கத்திரிக்கா, வாய் முடிட்டு வீட்லயே கடை. உங்களுக்கு சினிமா பார்க்கணும் தோணுச்சுன்னா அடுத்த முறை குடும்பத்தோட போய் எல்லாரும் உட்காந்துக்கிட்டு சினிமா பார்த்துட்டு வரலாம். இப்ப அவங்க ரெண்டு பேரும் வெளியே போகட்டும், வாய் முடிட்டு அமைதி இரு. நந்தி மாதிரி அவளுக்கு நடுவுல போகாத.
அம்மா, சின்ன பொண்ணு ஆசைப்படுறா, விடுங்க.
அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை. நீ மறி குழந்தை வண்டியில போறீங்க, உங்க ரெண்டு பேருக்கு நடுவுல அவ எதுக்கு சொல்லு நந்தி மாதிரி? 4 பேர் 5 பேர் போறதுக்கு அது என்ன காரா? வேற என்னைக்காச்சும் ஒரு நாள் எல்லாரும் கிளம்பி போய் பார்க்கலாம். இன்னைக்கு நீங்க ரெண்டு பேர் மட்டும் போயிட்டு வாங்க, அவ வீட்டுல இருக்கட்டும். ஆசை ஆசையா இருந்துச்சு படம் பார்க்கலான்னு. நான் கொடுத்து வச்சது அவ்வளவுதான் போல இருக்கே. அத்தை பாத்தீங்களா அத்தை, எப்படி நடிக்கிறான்னு பாருங்க. நான் தான் சொன்னேன்ல, நாங்க வெளியே போகும்போது வேணும்ட்டே ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி எங்களை தடுப்பான்னு. பாருங்க எப்படி கண்ணீரே வரல அந்த கண்ணுல இருந்து, எப்படி நடிக்கிறா பாத்தீங்களா? ஆமா மாதிரி கொண்டு நீ சொல்றது சரியா. இரு அவளை.
மாலினி, முதல்ல இப்படி சோகமா இருக்காத, சொல்றல, நார்மலா இரு.
இல்ல மாமா, படம் பார்க்கணும் ரொம்ப ஆசை ஆசையா இருந்தேன். கடைசியில இப்படி ஆசையில இப்படி ஒரு ஆசைக்கு விழும் நான் நினைச்சு கூட பார்க்கல. நான் இங்க இருக்கிறது பிடிக்கலன்னா சொல்லுங்க, நான் வேணா இங்க கிளம்பி போயிடுவேன். ஏ எம்மாடி எப்படி நடிக்கிறா பாரு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மாலினி, லூஸ் மாதிரி பேசாத, அமைதியா இரு. படத்துக்கு தானே போலாம்.
மணி, என்ன பேச்சு பேசுற நீ?
அம்மா, பைக்ல தானே போறோம். மறிக்கொண்டு சுடிதார் தானே போட்டிருக்கா. மாத்தி மாத்தி ரெண்டு பக்கம் கால் போட்டு உட்காந்துட்டு போயிட்டு வந்துடுறோம், விடுங்க. அவ சின்ன பொண்ணு ஆசைப்படுறா இல்ல.
டேய் கொஞ்சமா அறிவு கண்ணா பேசு. 6 மணிக்கு ஷோக்கு போறீங்க, படம்லாம் முடிஞ்சு வரதுக்கு 9-10 மணி ஆகும். அந்த ராத்திரி நேரத்துல 3 பேரும் போயிட்டு பைக்ல வரது நல்லா இருக்கும் சொல்லு பாப்பா. அதெல்லாம் சரிப்பட்டு வராது. வயசு போனா வெளியே கூட்டிட்டு போறது நல்லது இல்ல பாத்துக்க. ராத்திரி நேரத்துல ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்காது. அதுக்காக தான் சொல்றேன். போலீஸ் கீலீஸ் என்ன பிடிச்சா என்ன பண்றது? இந்த கிழவி என்ன நம்மள கிழட்டு விடுறதுல புரியா இருக்கு. ஆமா மாமா, வயசு பொண்ணை வெளியே கூட்டிட்டு போறது அதுவும் ராத்திரி நேரத்துல நல்லது இல்ல பாத்துக்கிடுங்க. அதுவும் நம்மள நம்பி வந்த பொண்ணு, நாளைக்கு ஏதாவது சொன்னா அப்புறம் என்ன பிரச்சனை சொல்லுங்க, நம்மளுக்கு தான் பிரச்சனை.
நீ சொல்றதும் சரிதான் மறிக்கொழுந்து, அம்மா சொல்றதும் சரியா.
மாமா நீங்க இருக்கும்போது எனக்கு என்ன பிரச்சனை இருப்பது?
இங்க பாருமா மாலினி, பெரிய ஒரு விஷயம் சொல்றாங்கன்னா அது கரெக்டா தான் இருக்கும் பாத்துக்க. ராத்திரி நேரத்துல இப்படி வெளியே போய் ஏதாச்சும் ஒண்ணு ஆச்சுன்னா என்ன பண்றது? அதனால இப்போ இதுக்கு நான் மறிக்கொழுந்து மட்டும் கூட்டிட்டு போறேன். இன்னொரு நாள் வேணா பகல் ஷோ புக் பண்ணி நம்ம எல்லாரும் போலாம், சரியா?
சரிங்க மாமா, நீங்க சொல்லி நான் கேட்பாம இருப்பனா?
சரி மாலினி, வரும்போது உனக்கு நான் ஏதாவது வாங்கிட்டு வரேன், சரியா? போ, போய் படுத்து நல்லா ரெஸ்ட் எடு.
படத்துக்கு போலான்னு பார்த்தா கடைசியில படுத்து ரெஸ்ட் எடுக்க சொல்றாங்களே. சீ. அத்தை எப்படி நீ உன் புருஷனை சந்தோஷமா வெளியே போயிட்டு வாங்க சரியா? அவளை நான் பாத்துக்கிறேன். அத்தை இருந்தாலும் அவ மேல எனக்கு சந்தேகமா இருக்கு. எதுக்கும் நீங்க அவளை வாட்ச் பண்ணிட்டே இருங்க. சரி சரி, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீங்க நல்லபடியா போயிட்டு வாங்க. ஏங்க இந்தாங்க சாப்பிடுங்க. சாப்பாடு போட்டு வந்து கையில வச்சிருக்கேன். மணி சாப்பிட்டுட்டு மறி கொண்டு கொடுத்து பார்த்து பத்திரமா போயிட்டு வச்சரியா?
இப்பவே வா, 6 மணிக்கு தான் ஷோ ஆரம்பிக்குது. 5 மணி போல போனா கிளம்புனா கரெக்டா இருக்குமா?
வேண்டாம் அருவு கட்டவனே, படம் பார்க்க போயிட்டு அதுக்கப்புறமாட்டிக்கு படம்லாம் முடிச்சு 10 மணி போல ஆயிடும். அப்புறம் ஹோட்டல்ல ஏதாவது சாப்பிட்டு விட்டு வந்துருவீங்க. ஒரு இடமும் சுத்தி பார்க்க முடியாதுல, அதுக்காக தான் முன்னாடியே கிளம்ப சொல்றேன். முன்னாடியே போனா எங்கன்னா ஒரு 2-3 இடம் சுத்தி பார்த்துட்டு அதுக்கப்புறம் பொறுமையா படத்தையும் பார்த்துட்டு வெளியே ஹோட்டல்ல சாப்பிட்டு பொறுமையா வாங்க.
ம் சரிங்கம்மா.
ரெண்டு பேரும் பத்திரம் போயிட்டு வாங்க. ஏகே உங்களுக்கு வேற ஏதாவது எடுத்துட்டு வரட்டுமா?
இல்ல வேணாம் மாதிரி குழந்தை, இது போதும், இதுவே அதிகமா தான் இருக்கு.
சரிங்க, நான் இதே துணி போட்டுட்டா இல்ல வேற ஏதாவது துணி போட்டுட்டா?
இதே நல்லதா இருக்கு, இப்படியே வா.
சரிங்க, நீங்க சாப்பிடுங்க, ஏதாச்சும் வேணா கூப்பிடுங்க சரிங்களா? நான் வெளியே கொண்டு போய் இந்த டவலை காய போட்டு வரேன்.